வணக்கம். இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். தாயுமானவர் ஜோதிடம். இன்றைய தினம் புதன்கிழமை 4/9/2024. இன்றைய ராசி பலனும் மற்றும் இன்றைய ஜோதிட தகவலும். மேசம் மகிழ்ச்சி, ரிஷபம் இரக்கம், மிதுனம் மேன்மை, கடகம் சிநேகம், சிம்மம் ஆதரவு, கன்னி அலைச்சல், துலாம் விரயம், விருச்சிகம் வரவு, தனுசு நற்காரியம், மகரம் தவிர்ப்பு, கும்பம் நலம், மீனம் சுகம். இன்றைய ஜோதிட தகவல். பொதுவாக கல்வியில் மந்தத்தன்மையும் தடைப்பட்ட கல்வி உள்ளவர்களுக்கு கல்வி மேம்பட பள்ளி செல்லும் ஏழை குழந்தைகளுக்கு புத்தகம், பேனா, பென்சில், நோட் வாங்கி தரவும். மற்றும் நவகிரகத்தில் உள்ள புதன் பகவானுக்கு புதன்கிழமை அன்று பச்சை பாசிப்பயிறு வைத்து வழிபட்டு வர கல்வியில் உயர்வு அடையலாம். வணக்கம்.